ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Thavam. படுத்துக்கொண்டே தொப்பையை குறைக்க முடியுமா? கண்டிப்பாக ஏழு நாளில் குறைக்க முடியும், ஐந்து நாளில் குறைக்க முடியும் என்று யூடியூப்பில் என்னென்னமோ போட்டிருக்காங்க. இந்த பானத்தை குடிங்கள், ஐந்து நாளில் தொப்பை குறைந்து விடும். இதை பண்ணுங்கள், ஏழு நாளில் தொப்பை குறைந்து விடும். இதை குடிங்கள், மூன்று நாளில் தொப்பை குறைந்து விடும். இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் படுத்துக்கிட்டே தொப்பையை குறைக்க முடியுமான்னா நம்ம நம்புறதில்லை. கண்டிப்பாக தொப்பை குறைப்பதற்கான புரிதல் வேண்டும். தொப்பையை பற்றி ஒரு நான்கு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த நான்கு வீடியோக்களையும் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போதுதான் தொப்பையக்கான ஒரு புரிதல் ஏற்படும். தொப்பையை கண்டிப்பாக முழுமையாக குறைப்பதற்கு ஒரு ஆறிலிருந்து பனிரெண்டு மாதங்கள் ஆகும். அதை உடற்பயிற்சி யோகா மூலமாக மட்டும்தான் முழுமையாக குறைக்க முடியுமே தவிர பானங்களை குடிப்பதால் நீங்கள் ஒருபோதும் குறைக்க முடியாது. படுத்துக்கொண்டே எவ்வாறு தொப்பையை குறைக்க முடியும் என்பதற்கான ஒரு ஆசனத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இவற்றை குறைந்தது ஒரு ஆறு மாதங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். தினம்தோறும் காலையில் ஒரு இருபது நிமிடம். நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு இருபது நிமிடத்தை நாம் செலவு செய்வதே இல்லை. கோடிக்கணக்கில் மருத்துவமனைகளில் பணத்தை கொட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். தினம்தோறும் அதிகாலையில் ஒரு இருபது நிமிடம் உடற்பயிற்சியோ யோகாவோ செய்வதற்கு இங்கு இருக்கக்கூடிய மக்கள் முன் வருவதில்லை. தினம்தோறும் தொப்பை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஆசனத்தை படுத்துக்கொண்டே செய்யுங்கள். ஆறு மாதத்தில் தொப்பை குறைந்துவிடும், திரும்ப வராது என்பதுதான் முக்கியம். நீங்கள் யூடியூப்ல நானும் போய் பார்த்துருக்கிறேன், நூறு இருநூறு வீடியோக்கள் அதிகமாக இருக்கிறது. அவை அனைத்தும் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பானத்தை குடித்தால் ஏழு நாள், இந்த பானத்தை குடித்தால் ஐந்து நாள். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்க்காதீர்கள். உடற்பயிற்சி யோகா யார் சொல்லித் தருகிறார்களோ முறைப்படி அந்த வீடியோக்களை பார்த்து அவற்றை நீங்கள் செய்தால் போதும். வாருங்கள், படுத்துக்கொண்டே எவ்வாறு தொப்பையை குறைக்க முடியும் என்பதை பார்க்கலாம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்றுவோம். இந்த ஆசனத்தினுடைய பெயர் உத்தன் பத்மாசனா. இதை படுத்துக்கொண்டே எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றியான விளக்கத்தை தருகிறேன். தொடர்ந்து பாருங்கள் இந்த வீடியோவை. இப்போது ஓகே, உத்தன் பத்மாசனா எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் கைகளை இவ்வாறு வைத்துக் கொள்ளுங்கள். தலையை நான் அப்படி வச்சிருக்கேன் உங்கள்கிட்ட பேசுறதுக்காக. தலை இப்படி நேராக இருக்க வேண்டும், நைன்டி டிகிரியில் இருக்க வேண்டும். நமது உடலும் சரியாக நைன்டி டிகிரியில் இருக்க வேண்டும். கைகள் இப்படி இருக்க வேண்டும். தரையை பார்த்து இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். அழுத்தமாக இந்த கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். தலையை நேராக வைத்துக்கொண்டு உத்தன் பத்மாசனா. இவ் இந்த உத்தன் பத்மாசனா என்பது கால்களை இப்படி இப்படி மேலாக தூக்குவதுதான் உத்தன் பத்மாசனா. ஆனால் இவற்றை அப்படி தூக்கக்கூடாது. தொப்பையை குறைய வேண்டும் என்றால் கால்களை தரையிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மேலே தூக்குங்க. இது பார்க்கறதுக்கு எளிமையாக தெரியும். நீங்கள் படுத்துக்கொண்டு செய்து பாருங்கள், மிக கடினம். இவற்றை கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் செய்தால்தான் முடியும். ரெண்டு இன்ச்சு மட்டும் மேலே தூக்கணும் காலை, இப்படி இப்படி, இதுக்கு மேலே தூக்கக்கூடாது. இப்படி தூக்கி கொண்டு கைகளை தரையில் அழுத்தி கொண்டு அப்படியே உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வைத்திருங்கள். சிலருக்கு ஒரு நிமிடம் முடியும், சிலருக்கு இரண்டு நிமிடம் முடியும், சிலருக்கு மூன்று நிமிடம் முடியும். இப்போது என்ன நடக்கும் என்றால், அதிகமாக அதிகமாக இந்த வயிற்று பகுதி கடகடவென ஆட ஆரம்பிக்கும், அதிரும். இப்படி நீங்கள் நேரமாக ஆக ஆக இப்படி வைத்து கொண்டிருக்கும் போது இந்த வகு வயிற்று பகுதி இப்படியே வைப்ரேஷன் ஆகும். இந்த வைப்ரேஷனில் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தேவையில்லாத கொழுப்புகளும் கரைந்து விடுகிறது. இந்த வயிறு இந்த வயிறு இறுக்கம் ஏற்படுகிறது. இந்த தோல் இறுக்கம் ஏற்பட்டு இது வைப்ரேஷன் ஆகும். இப்படி வச்சிருக்கிறப்ப ரொம்ப நேரம் ஆகணும். நான் சுமார் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் வைக்க முடியும். அதனால் பத்து நிமிடங்கள் போனால்தான் இந்த வயிறு வைப்ரேஷன் ஆகும். அப்படி உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வைத்திருக்கும் போது இந்த வயிறு வைப்ரேஷனில் இந்த தொப் கொழுப்பு எல்லாம் குறைந்து உங்களுக்கு தொப்பை குறையும். தொடர்ந்து ஆறு மாதங்கள் செய்யுங்கள் இவற்றை, அப்போதுதான் முழுமையாக போகும். நீங்கள் எந்த உணவு முறைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த இதோடு சேர்த்து எந்த உடற்பயிற்சி, எந்த உணவு முறை, எந்த பானங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இவற்றை தினம்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு இருபது நிமிடங்கள் இந்த உத்தன் பத்மாசனாவை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தொப்பை குறைந்துவிடும். இவற்றை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்கள். ஏனென்றால் அனைவரும் யூடியூப்பில் வீடியோக்களை பார்த்து அவர்கள் உண்மையை சொல்கிறார்களா, அவர்கள் மருத்துவர்களா, அவர்கள் சித்த மருத்துவர்களா என்பதையெல்லாம் பார்ப்பதில்லை. அதை போடுங்க, இதை போடுங்க, ஊற வைங்க, குடிங்க என்றால் குடித்து விடுகிறார்கள். இதனால் உடம்பில் பல பிரச்சனைகள் வரலாம். எனவே யூடியூப்பில் சொல்லப்படக்கூடிய அந்த பானத்தை குடித்தேன், இந்த பானத்தை குடித்தேன் என்றெல்லாம் நிறுத்தி விடுங்கள். ஒரு மருத்துவரையோ சித்த மருத்துவரையோ பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய பானங்களை குடியுங்கள். யூடியூப்பில் வியூஸ் வேணும் என்பதற்காக எதை எதையோ சொல்கிறார்கள். அவர்களுடைய பின்புலம் என்ன என்பதை நீங்கள் பாருங்கள். இப்போது ஒரு ஒரு தொலைக்காட்சி, உதாரணமாக சன் டிவி, கேப்டன் டிவி, புதிய தலைமுறை, வேந்தர் டிவி, இப்படி நிறைய டிவிகள் இருக்கிறது. இப்படி வெளிப்படையான டிவிகளில் சில சித்த மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அந்த மருத்துவ குறிப்புகளை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் நிறைய சேனல் இருக்கு, tips, Tamil tips, beauty tips, அந்த டிப்ஸ்ன்னு. அவங்கெல்லாம் யாரு முறையாக சித்த மருத்துவம் கற்றிருக்கிறார்களா? இந்த பானத்தை குடித்தால் என்னாகும் என்று அவர்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? அவற்றையெல்லாம் நீங்கள் பின்புலத்தை ஆராய்ந்து விட்டுத்தான் நீங்கள் அந்த பானத்தை எடுத்து அருந்த வேண்டும். அது போன்ற பானங்களை குடித்து உங்கள் உடல்நலத்தை கெடுக்க வேண்டாம். யோகா உடற்பயிற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக தொப்பை குறையும். நாம் அடுத்த வீடியோவிலும் தொப்பையை பற்றி பேசுவோம். தொடர்ந்து நாம் தொப்பையை பற்றியான வீடியோக்களை போட்டுக் கொண்டிருக்கிறோம். முழுமையாக தொப்பையை குறைப்பதற்கு உங்களோடு நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.